முன்னவனே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சடையன் சேகரனே தர்ப்பரனே நின்றால் சரணம். வெள்ளைக்களி இழுத்து வெள்ளைக்களி பூண்டு நீ வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாய். வெள்ளை அரியாசனத்தில் அரசனுடைய நேற்றுக்கொள்வாய் கச்சியே கம்பனி. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற் புனைமாலை சிறந்திடவே. பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானே சகோதரனே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எனக்கு அருள் புரிவாய் போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏற்று. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அறியேன் என்கோவே. துன்றுமல வெண்மாயற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே. கொல்லாவிரதம் குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீக மெய்யன்பர்களே, அன்பால் நிமிர்ந்த பெருமாள், பெரிய புராணத்திலிருந்து அன்பால் நிமிர்ந்த பெருமாள் என்ற தலைப்பில் இன்று ஒரு சிறு கதை சொல்ல திருவருள் கூட்டி இருக்கின்ற காரணத்தினால் அந்த கதையை சொல்ல விழைகிறேன். சோழ வளநாட்டிலே உள்ள திருக்கடவூர் என்னும் தலத்திலே அந்தணர் ஒருவர் இருந்தார். கலையர் என்ற அவ்வூர் பெருமானின் திருநாமத்தையே பெற்றோர் அவருக்கும் வைத்திருந்தனர். மகாவிஷ்ணு மற்றும் தேவர்கள் அமிர்தத்தை குடத்திலிட்டு இத்தலத்திலே உண்ணும் பொருட்டு வைத்தபோது அது அமிர்தலிங்கமாகி அத்தலத்திலே ஊன்றிக் கொண்டு விட்டது. ஆகவே அத்தலத்துக்கு கடவூர் என்றும் எம்பெருமானுக்கு அமிர்தகடேஸ்வரர் என்றும் பெயர் விளங்கலாயிற்று. மார்க்கண்டனின் உயிரை கவர வந்த தர்மராஜனை சிவலிங்கத்தினின்று இறைவன் வெளிப்பட்டு வதைத்த தலமும் அதுதான். கலையர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். தினமும் இறைவனுக்கு குங்கிலிய தீபமிட்டு திருப்பணியை கொண்டிருந்தார். அன்பரின் உறுதியை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் வறுமை அவரை சூழும்படி செய்தார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் செல்வம் குறைந்து வந்த போதிலும் கலையர் தம் திருப்பணியை ஒரு நாளும் நிறுத்தவில்லை. பணம் கிடைத்தால் முதலில் இறைவனுக்கு வேண்டிய குங்கிலியத்தை வாங்கி ஆலயத்திலுள்ள பண்டாரத்தில் சேமித்து வைத்து விடுவார். தமக்கு சாப்பாட்டுக்கு இல்லையென்றால் இரண்டொரு நாள் பட்டினி கிடக்கலாம். இறைவனுக்கு ஒரு நாளாவது குங்கிலிய தூபம் இல்லாமல் இருக்கக்கூடாது என்றும் கண்ணும் கருத்துமாய் இருந்து வருவார். அவரை குங்கிலியக் கலையர் என்றே எல்லோரும் அழைத்தனர். கலையரை வறுமை கோரமாக பிடித்தது. சொத்துக்கள் பூராகவும் விற்றாகிவிட்டன. வீட்டிலிருந்த பண்டங்களும் விற்று தீர்ந்தாகிவிட்டன. அவரும் குழந்தைகளும் 2 நாட்களாக பட்டினி. அதை பற்றி கூட அவர் கவலைப்படவில்லை. அடுத்த நாள் இறைவனுக்கு தீபமிட குங்கிலியம் இல்லையே என்று வருந்தினார். அவர் மனைவியாருக்கு தம் மைந்தர்கள் படும் வேதனையை பொறுக்க முடியவில்லை. திருமணத்தின் போது தம் கழுத்தில் கட்டியிருந்த தாலி கயிற்றிலிருந்த பொன்னை அவிழ்த்து எடுத்து நாதனிடம் கொடுத்தார். அதை கண்டதும் கலையர் பதறிவிட்டார். இதென்ன காரியம் என்று வேதனை தாங்க மாட்டாது மனைவியை பார்த்து கேட்டார். சுவாமி, தாங்கள் எனக்கு அணிவித்த திருக்கயிறு என் கழுத்திலே தான் இருக்கின்றது. அதில் கோத்து போட்டிருந்த பொன்னை மட்டுமே எடுத்தேன். நாம் பட்டினி கிடக்கலாம், பசி பொறுக்க முடியாவிட்டால் பல்லை கடித்து கொண்டு முடங்கி கிடக்கலாம். ஆனால் நம் குழந்தைகளுக்கு என்ன தெரியும், நாம் வறுமையில் கஷ்டப்படுகிறோம் என்று உணரும் வயதினர் அல்லவே. அவர்களும் சாப்பிட்டு 2 நாட்களாகிவிட்டன. இதை கொண்டு போய் சந்தையில் விற்று நெல் வாங்கி வாருங்கள் என்று வேண்டினாள். கலையர் கண்களில் நீர்மல்க அதை பெற்றுக்கொண்டு சந்தைக்கு புறப்பட்டார். வேதனையால் தவிக்கும் அந்த நேரத்தில்தான் அவர் மனநிலை உறுதியாக இருக்கிறதா என்று பரிசோதிக்க விரும்பினார் சிவபெருமான். சந்தையை நோக்கி சென்று கொண்டிருந்த கலையனாரின் எதிரே பொதி ஏற்றிய வண்டியை ஓட்டிக்கொண்டு வியாபாரி ஒருவன் வந்தான். வண்டியிலே என்னப்பா பொதி என்று கேட்டார் கலையர். குங்கிலியப் பொதிங்க, ரொம்ப அருமையானது என்றான் வியாபாரி. குங்கிலியம் என்று கேட்டதுமே கலையர் தாம் வந்த காரியத்தை மறந்தார். எம்பெருமானுக்கு பிடித்தமான குங்கிலியம் வந்திருக்கிறது, அதை வாங்கி போய் பண்டாரத்தில் சேமிப்பது விட்டால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கவலை இல்லாமல் ஏற்றி வரலாமே என எண்ணினார். ஐயா, என்னிடம் பொன் இருக்கிறது, அதை பெற்றுக்கொண்டு குங்கிலியப் பொதியை தருகிறீரா என்று கேட்டார். பொன் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டான் வியாபாரி. கலையர் தம்மிடமிருந்த தாலி பொன்னை எடுத்து நீட்டினார். வியாபாரி அதை வாங்கி கொண்டான். பொதியை எங்கு இறக்க வேண்டும் என்று கேட்டான். கலையர் வண்டியை ஆலயத்துக்கு ஓட்டிச் சென்று பொதியை பண்டாரத்திலே சேர்ப்பித்தார். அவருக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. எம்பெருமானின் திருப்பணி தடையில்லாது நடைபெறுமே என்று மகிழ்ச்சியில் திளைத்தவராய் அவர் தம் வீட்டையே மறந்து ஆலயத்திலே தங்கிவிட்டார். அர்த்த ஜாம பூஜை முடிந்து கர்ப்பகிரகத்தை அர்ச்சகர்கள் பூட்டிய போதுதான் அவருக்கு வீட்டின் நினைவு வந்தது. மனைவி தாலி கயிற்றிலிருந்து பொன்னை அவிழ்த்து கொடுத்து குழந்தைகள் பட்டினியால் துடிப்பதால் அதை விற்று நெல் வாங்கி வருமாறு சந்தைக்கு அனுப்பியது நினைவுக்கு வந்தது. நெல் வாங்க எடுத்து வந்த பொண்ணுக்கு அவர் குங்கிலியம் வாங்கிவிட்டாரே. வீட்டுக்கு போக கலையருக்கு கால்கள் எழும்பவில்லை. வெறுங்கையுடன் வீட்டுக்கு போய் மனைவியின் முகத்தில் எவ்வாறு விழிப்பது? நெல் வாங்கி வந்தீர்களா என்று அவள் கேட்டால் என்ன பதில் சொல்வது? பசியோடு தவித்து கொண்டிருக்கும் குழந்தைகள் அவர் நெல் வாங்கி வரப்போகிறார் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்களே. கலையர் கோவில் மண்டபத்திலே உட்கார்ந்து விட்டார். இறைவன் விட்ட வழியாகட்டும் என்று பகவானை தியானித்தபடி அங்கேயே தங்கிவிட்டார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தூக்கம் கண்ணை சுழற்றவே அப்படியே படுத்து தூங்கிவிட்டார். கலையனாரின் வீட்டிலே அவர் மனைவியார் சந்தைக்குச் சென்ற கணவர் நெல் கொண்டு வருவார் என வழிநோக்கி காத்திருந்தார். பகல் முழுவதும் போய் இரவு வந்தது. கலையரை காணவில்லை. காத்து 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 குழந்தைகள் தூங்கி போய்விட்டன. அந்த அம்மையாரும் கணவரின் வரவை எதிர்நோக்கி நடுநிசி வரை காத்திருந்தார். அப்போதும் கலையர் திரும்பவில்லை. அவரையும் மீறி தூக்கம் தூங்கிவிட்டார். கலையர் பக்தியோடு வழிபடும் அமிர்தகடேஸ்வரர் இனியும் பார்த்து கொண்டிருப்பாரா? கோவில் மண்டபத்திலே பட்டினியோடு கலையர் தூங்க அவர் வீட்டிலே அவர் மனைவியாரும் குழந்தைகளும் நெல் வந்ததும் சமைத்து பசியாறி சாப்பிடலாம் என எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து தூக்கத்தில் ஆழ்ந்திருக்க எம்பெருமான் எவ்வாறு நிம்மதியாக இருப்பார்? கலையனாரின் வீட்டிலே பொன்னும் மணியும் நெல்லுமாக குவியச் செய்தார். தூக்கத்திலிருந்த அம்மையாரின் கனவில் தோன்றி, சீக்கிரம் எழுந்து உணவு சமைக்க ஏற்பாடு செய்யுங்கள், உன் கணவர் பசியோடு வந்து கொண்டு இருக்கிறார் என அருளி மறைந்தார். திடுக்கிட்டு எழுந்த அந்த அம்மையாருக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. வீடு முழுவதும் செல்வம் குவிந்திருந்தது. கனவிலே இறைவன் தோன்றி தெரிவித்ததை பிரத்யட்சமாக உணர்ந்தாள். அவர் மேனியில் பட்டாடையும் ஆபரணங்களும் மெலிந்தன. சமையல் அறையில் சாப்பாட்டுக்கு தேவையான பொருள்கள் குவிந்திருந்தன. ஆனந்தத்தால் உள்ளம் துள்ள சமையல் செய்ய முனைந்தார். இறைவன் தம் ஆலயத்தில் உறங்கும் கலையரின் கனவில் தோன்றினார். பசியில் மிகவும் களைப்படைந்திருக்கிறாய், வீட்டுக்கு சென்று உணவருந்தி பசியாறு என்று உத்தரவிட்டார். எழுந்து உட்கார்ந்த கலைஞருக்கு வீட்டுக்கு செல்ல மனமில்லை. பசியாரே வீட்டிலே குளிர்ந்த நீர்தான் இருக்கும். இறைவனின் கட்டளையை மீறவும் அவர் அஞ்சினார். ஆகவே வேண்டா வெறுப்போடு அவர் தள்ளாடி தள்ளாடி வீட்டுக்குச் சென்றார். வீட்டை நெருங்கிய போது வாயிற்கதவு திறந்திருப்பதைக் கண்டார். இன்னமும் அவர் வரவை எதிர்பார்த்து மனைவி காத்திருக்கிறாரா? உள்ளம் கூச படியேறி உள்ளே நுழைந்தார். அங்கே கண்ட காட்சி அவரை திடுக்கிட வைத்தது. அவர் தவறிப்போய் வேறு யார் வீட்டிலாவது நுழைந்து விட்டாரா என்ன?
இதற்குள் உள்ளிருந்த அவள் மனைவி அவரை கண்டுவிட்டாள். ஓடி வந்து அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினாள். சுவாமி, பசியோடு எத்தனை நேரமாக இருக்கிறீர்கள்? பசியோடு எத்தனை நேரமாக காத்திருக்கிறீர்கள்? சீக்கிரம் கொல்லப்புறம் சென்று நீராடி வந்து பூஜையை ஆரம்பியுங்கள். உணவு தயாராகிவிட்டது என்றாள் பணிவோடு. எல்லாம் நீங்கள் வழிபடும் அமிர்தகடேஸ்வரரின் அருள்தான் என்று அவர் எம்பெருமானின் திருவருளை விவரித்தாள். கலையர் அளவில்லா சந்தோஷம் அடைந்தார். கொல்லைப்புறம் சென்று நீராடி வந்து எம்பெருமானை பூசித்தார். பொழுது புலர்ந்தது. தாம் பெற்ற இன்பத்தை பிறரோடு பகிர்ந்து அனுபவிக்க விரும்பினார் கலையர். சிவனடியார்களை அழைத்து வந்து அவர்களுக்கு அமுது செய்வித்து தாமும் அறுசுவை உண்டி அருந்தினார். கலையரின் குங்கிலிய திருப்பணி தொடர்ந்து நடந்து வந்தது. இவ்வாறு இருந்து வரும் நாளில் குடந்தைக்கு அருகிலுள்ள திருப்பனந்தாள் என்னும் ஊரிலே நடந்த செய்தி ஒன்றை கேள்விப்பட்ட கலையர் அதை கேட்டது முதல் அவ்வூருக்கு சென்று எம்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பம் எழுந்தது. உடனே புறப்பட்டு விட்டார். தாடகை என்ற அம்மையார் திருப்பனந்தாளிலுள்ள இறைவனை தினமும் வழிபட்டு வந்தார். ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வந்து எம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வார். அவ்வாறு ஒரு நாள் நீர் கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் குடத்தை தூக்கிய போது அவர் அணிந்திருந்த சீலை அவிழ்ந்து விட்டது. சட்டென்று குடத்தை தூக்கிய கைகளால் துணியை அழுத்தி கொண்டார். கையை தூக்கி பகவானுக்கு அபிஷேகம் செய்ய முடியவில்லையே என தூக்கினார். அவருடைய இக்கட்டான நிலையை கண்ட சிவபெருமான் தமது முடியை சாய்த்து அம்மையாரின் அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டார். தமது பக்தை அருளிய திருக்கோலத்தை உலகோருக்கு எடுத்துக்காட்ட அவர் நிமிராது அதே நிலையில் இருந்து விட்டார். சோழ அரசன் பெருமானின் சாய்ந்த திருமேனியை நிமிர்த்தி நேரான நிலையில் வைக்க வேண்டுமென்று விருப்பம் கொண்டான். ஆட்களை கொண்டு சாய்த்த லிங்கத்தை நிமிரச் செய்தான். ஆட்கள் எவ்வளவு முயன்றும் சிவலிங்கத்தை நிமிர்த்த முடியவில்லை. யானைகளை அழைத்து வந்து நிறுத்தினான். திருமேனியில் சங்கிலியைச் சுற்றி யானைகள் விட்டு சங்கிலியை இழுக்கச் செய்தான். லிங்கத்தை அதன் நிலையிலிருந்து ஒரு இம்மி கூட நிமிர முடியவில்லை. யானைகள் இழுத்து இழுத்து இளைத்து போய்விட்டன. அரசனோ அல்லும் பகலும் அதே நினைவாய் மெலிந்து வந்தான். இந்த செய்தியை கேள்விப்பட்டதும் கலையர் பக்தைக்கு தலை தாழ்த்திய எம்பெருமானை தரிசிக்க விருப்பம் கொண்டார். உடனே திருப்பனந்தாளுக்கு புறப்பட்டு வந்து சேர்ந்தார். கவலை தோய்ந்த முகத்தோடு அரசன் நிற்பதையும் யானைகள் சங்கிலியை இழுக்க முடியாது இழுத்து கஷ்டப்படுவதையும் கண்டார் கலையர். ஆஹா, இவ்வுடலில் இளைப்பை கொடுக்கும் இப்பணியை நானும் செய்து இளைப்பாற வேண்டும் என்று எண்ணினார். சிவலிங்கத்தின் திருமேனியில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை எடுத்து தம் கழுத்திலே சுற்றி கொண்டார். இறைவனை மனதில் தியானித்தவராய் கண்களை மூடிக்கொண்டு இழுத்தார். ஆணைக்கு கட்டுப்படாத பகவான் அன்புக்கு கட்டுப்பட்டார். கலையர் இழுத்த போது இறைவனின் திருமேனி நிமிர்ந்தது. எங்கும் ஒரே ஆரவாரம். வானிலிருந்து தேவர்கள் மலர் மாறி பெய்தனர். அரசனும் மற்றவர்களும் களிப்புற்று ஓடி வந்து கலையரை வணங்கினர். கலையரின் நெஞ்சம் தழுதழுத்து எம்பெருமானின் பாதார விந்தங்களில் விழுந்து சேவித்தார். என்னப்பா, இந்த ஏழையின் அன்புக்கு கட்டுப்பட்டு நிமிர்ந்த உன் கருணையை எப்படி போற்றுவது என்று கண்ணீர் சொரிய நின்றார். அவ்வூரிலே சில நாட்கள் தங்கி பகவானை வழிபட்டு பிறகு தமது ஊருக்கு திரும்பினார் கலையர். இறைவனுக்கு தாம் செய்து வரும் திருத்தொண்டு தடையின்றி நடைபெற்று வரச் செய்தார். ஒரு சமயம் ஞான சம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் அடியார் குழாத்துடன் அவ்வூருக்கு எழுந்தருளினர். கலையர் மகிழ்வுடன் அவர்களை வரவேற்று தம் இல்லத்துக்கு அழைத்துச் சென்று திருஅமுது செய்து வைத்தார். இவ்வாறு மேலும் பல நாட்கள் அடியார்களுக்கு அன்புடன் தொண்டு செய்து வந்து முடிவில் கலையர் சிவபெருமானின் பாதார விந்தங்களில் ஐக்கியமானார். ஓம் திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். ஆன்மீக மெய்யன்பர்களே, இதோடு இன்றைய கதை முடிவுற்றது. மற்றும் நாளை சந்திக்கலாம்.